அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அறநெறி. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னிடத்தில் இரண்டு பாத்திரங்கள் கொண்டு வரப்பட்டது. அவற்றில் ஒரு பாத்திரத்தில் பால் இருந்தது. நான் பால் பாத்திரத்தை தேர்ந்தெடுத்தேன். அப்போது இயற்கை நெறியையே பெற்றுள்ளீர். அல்லாஹ் உங்கள் மூலம் இயற்கை நலனையே நாடியுள்ளான். உங்கள் சமுதாயத்தாரும் அந்த இயற்கை நெறியிலேயே உள்ளனர் என்று கூறப்பட்டது. இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் இரண்டு ஆறு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சிறுவர்களாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், அறநெறி சார்ந்த விஷயங்களில் நல்லது கெட்டது அல்லது எது சரி எது தவறு என்பது பற்றி உண்டான சரியான புரிதலை இஸ்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. கருணை, சகிப்புத்தன்மை மற்றும் இவை போன்ற அறநெறி சார்ந்த நற்பண்புகளை இஸ்லாம் கற்றுத்தந்திருக்கிறது. அறிவியல் ஆளுமைக்கு உருக்கெடுக்கும் நவீன முறைகள், அறம், ஒழுக்கம், பண்பாடு, விழுமியம் ஆகியவை தொடர்பிலேயே ஒரு சரியான சமுதாயத்தை கட்டமைத்திருக்கிறது. குழந்தை பருவத்திலே இருந்து முதிர் பருவம் வரைக்கும் ஏனைய வளர்ச்சி கோலங்களோடு ஒரு பெரும் மற்றொரு வளர்ச்சி கோலம்தான் பிள்ளைகளுடைய அறநெறி வளர்ச்சி. அறநெறி வளர்ச்சி பற்றி சமூக தளத்தில் நிலை பெற்றும் பன்மைத்துவ நோக்கானது ஒரே நிலையிலான அல்லது ஒற்றைத்தன்மை வாய்ந்த பண்பாட்டை அறநெறியை மறுவாசிப்பு செய்கிறது. குறிப்பிட்டதொரு சமூகத்தில் வாழ்கின்ற சக மனிதர்களோடு தனது மனோபாவங்கள் மற்றும் நடத்தைகளை ஒத்திசைவாக்கிக் கொள்வதற்கான ஆற்றலின் வளர்ச்சி என்பதாக சிலர் அறநெறி வளர்ச்சியை கருதுகின்றனர்.
அச்சமூகத்தினுடைய நெறிகள், விதிமுறைகள், சட்ட ஒழுங்குகள், வழக்காறுகள், பண்பாடுகள், சடங்குகள் மற்றும் மரபுகள் முதலியவற்றுக்கு முக்கியத்துவம் வழங்குகின்ற அறநெறி சிந்தனையின் முதிர்ச்சியாக அல்லது ஒரு சமூகத்தில் நிகழ்கின்ற அறநெறியினை உள்வாங்கிக் கொண்டு அதற்கு ஒத்திசைவாக செயல்படும் திறனாக சமூகம் அதனை பார்க்கின்றது. ஆனால் அறநெறியின் பிரமாணம் சமூகம் என்பதற்காக ஏற்றுக்கொண்டு அதற்கு சாதகமாக நாம் செயல்பட முடியாது. இதுதான் அறநெறி தத்துவம் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. ஒரு பெண் தன்னுடைய உடலை அந்நியானின் பார்வையிலே இருந்து முழுமையாக மறைத்து கொள்வதை கீழைத்தேய சமூகம் அறநெறியின் அம்சமாக கருதுகின்ற அதே வேளை மேற்குலகு அதனை ஒரு பண்பாடற்ற விஷயமாக பார்க்கிறது. எனவே சமூகத்திற்கு சமூகம் அறநெறிகளும் ஒழுக்க விழுமியங்களும் அவற்றின் பெருமானங்களும் வெவ்வேறாக பார்க்கப்படுவதால் எழுகின்ற சிக்கலை தீர்ப்பதற்கு ஒரு பொதுத்தன்மை வாய்ந்த அறநெறி பிரமாணம் அவசியமாகிறது. அப்படிப்பட்ட அறநெறியை குறித்து குர்ஆனிலே பயன்படுத்துகின்ற அந்த செய்திகள் தஃபக்குர் என்றும் தாக்குல், ததப்புர், இப்படி அரபு மொழி பதங்கள் சிந்தித்தல், புத்தியை உபயோகித்தல், ஆழமாக நோக்குவதன் மூலம் உண்மையை அறிதல் பற்றி தெளிவாக வழிகாட்டியிருக்கிறது. இதன்படி இஸ்லாமிய உளவியலும் சரி, ஏனைய மானுட விஷயங்களும் சரி, பகுத்தறிவை ஒரு மூலப்பிரமாணமாக கொள்வதற்கு வேதமறை குர்ஆன் அங்கீகாரம் அளித்திருக்கிறது. எனவே இத்தகைய பண்புகளை நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றி அறநெறி சார்ந்த விஷயங்களை புரிந்து கொண்டு நம்மை நாம் சீர்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.